புதுவருடத்தில் ஒரு சா)த்தியம். நாளையெல்லாம் சரியாகிவிடும் என காத்திருந்து வருடங்கள் கழிந்துவிட்டன. இருப்பினும் நாளாந்த வாழ்க்கையில் ஏதாவது நல்ல மாற்றங்கள் ஏற்படுவது போல தெரியவில்லை என பலரும் கூறுவதை கேட்கக்கூடியதாக உள்ளது. நமது வாழ்வில் வருகின்ற பிரச்சனைகளை நாம் அவதானமாக பார்த்தோம் என்றால் ஒரு விஷயம் தெளிவாக உள்ளது. துன்பங்கள் வரும் பொழுது மிகவும் பிரம்மாண்டமான ஒரு மலை போல் தோற்றமளிக்கின்றன. இதிலிருந்து தப்பவே முடியாது என்ற எண்ணம் தோன்றுகின்றது. இதனை நாம் எவ்வாறு கையாளப் போகின்றோம் என பயம் தோன்றுகின்றது. பின்னர் எப்படியோ ஒரு மலை போல இருந்த கஷ்டங்கள் மடுவாக மாறி நாளடைவில் மனதிலிருந்து மறைந்தும் போய்விடுகின்றது. பின்னர் அடுத்த பிரச்சனை வரத் தொடங்குகிறது. இவ்வாறு நமக்கு கஷ்டங்கள் வரும் பொழுது பிரபஞ்சத்தில் உள்ள கிரகங்களும் கடவுளும் சேர்ந்து நம்மை இலக்கு வைத்து தாக்குவது போல தோன்றுகிறது. எனக்கு ஏன் இப்படியெல்லாம் நடைபெறுகின்றது என்ற கேள்வி எழுகின்றது. அதற்கு விடை தேடிச் செல்லும் பொழுது நம்மிடம் அதற்கான பதில் உள்ளது எனக்கூறி நம்மை மேலும் குழப்பத்தில் ஆழ்த்துவதற்கு பலர் வரிசையில் காத்திருப்பார்கள். அப்பொழுது நமக்கு மேலும் கேள்விகள் எழுகின்றன. ஆனால் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நமது கண்ணோட்டத்தை மாற்ற வேண்டியதுதான். நமது கண்ணோட்டத்தை மாற்றும் பொழுது கஷ்டங்களின் மத்தியிலும் ஆனந்தமாக இருக்க ஒரு வழியை கண்டுகொள்ள முடியும். ஒருவன் காலில் போடுவதற்கு செருப்பு இல்லை என்ற கவலையில் நடந்து சென்று கொண்டிருந்தான். அந்த மனிதனின் கண்களில் இரண்டு கால்களும் இல்லாத ஒருவன் தென்பட்டான். அப்பொழுது அவன் தான் எவ்வளவு பாக்கியசாலி என்பதனை புரிந்து கொண்டான். இப்பொழுது நாங்கள் உண்மையிலே எவ்வளவு பாக்கியசாலிகள் என்பதனை கண்டு கொள்வதற்கு ஒரு சிறிய கதையை பார்ப்போம். இது பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னர் நடைபெற்ற கதை. ஒரு நகரத்தில் மாவிலை தோரணங்கள் என அலங்கார வேலைகள் முழு மூச்சாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. சிறுவர் தொடக்கம் பெரியோர் வரை எல்லோரது முகத்திலும் ஆனந்தக் களிப்பு நடனம் ஆடியது. பொழுது விடிந்தால் அவர்களது அன்புக்கும் மதிப்புக்கும் பாத்திரமான அரசகுமாரனுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற உள்ளது. அரசனும் தனது பொறுப்புகள் எல்லாவற்றையும் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இருக்கலாம் என எண்ணி எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த நேரம் விரைவாக வந்து கொண்டிருந்தது. திடீரென்று பார்த்தால் பட்டாபிஷேக நிகழ்ச்சி நிறுத்தப்பட்டுவிட்டது. சொர்க்கமாக இருந்த அந்த நகரம் சில மணி நேரங்களில் நரகமாக மாறிவிட்டது. எல்லோருடைய முகத்திலும் சோகம் ததும்பியது. அரசன் மூர்ச்சையுற்று படுக்கையில் இருக்கின்றான். புதிதாக திருமணமாகிய அந்த அரசகுமாரனது பட்டாபிஷேக நிகழ்ச்சி நின்றது மட்டுமல்ல, அதற்கும் மேலாக அவன் காட்டுக்கு அனுப்பப்படுகிறான். ஓரிரு நாட்களுக்கு அல்ல, பதினான்கு வருடங்களுக்கு அனுப்பப்படுகிறான். இந்த சோகக் கதை இத்துடன் முடியவில்லை, அது மேலும் தொடர்கின்றது. மாட மாளிகையை சேவகர்களின் மத்தியில் வாழ்ந்தவன் இப்பொழுது காட்டில் தனது உணவை தானே தேடி உண்ண வேண்டியுள்ளது. பஞ்சு மெத்தையை விடுங்கள், படுக்க கட்டிலே அங்கு இல்லை. இவ்வளவும் போதாது என அதன் பின் அவனது மனைவி கடத்தப்படுகின்றாள். அவளை மீட்பதற்காக போர் நடைபெறுகின்றது. அரசகுமாரனின் பாசம் நிறைந்த சகோதரனின் மேல் அம்பு பாய்கிறது. இவ்வாறு ஒன்றன் பின் ஒன்றாக துயரத்தின் அலை வந்து கொண்டே இருக்கின்றது. இது வேறு யாரோ ஒருவருடைய கதை அல்ல.
நாம் விஷ்ணு பகவானின் அவதாரம் என கருதுகின்ற இராமரின் கதைதான் இது. நமது துயரங்களை அகற்றுவதற்காக எந்த கடவுளிடம் சென்று பிரார்த்திக்கிறோமோ அந்த கடவுளுக்கே இதுதான் நடைபெற்றது. அடுத்த தடவை துன்பம் வரும்பொழுது இராமர் அடைந்த துயரங்களை எண்ணி பார்த்தோம் என்றால் நமது துன்பம் ஒரு துன்பமாகவே தோன்றாது. அத்துடன் துன்பம் அடைவதனால் நமது பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்றால் அது ஒரு விஷயம். ஆனால் நாம் கவலைப்படும் பொழுது பிரச்சனைகள் தீரப்போவதுமில்லை. அத்துடன் அவை நமது உடல் நலத்தை பாதித்து பிரச்சனைகளை மேலும் கூட்டிவிடுகின்றது. உண்மையிலே நமது அடிப்படை தேவைகள் பூர்த்தி அடையும் பொழுது நாம் கவலைப்படுவதற்கு ஒன்றுமே இருக்கக்கூடாது. இதனைத்தான் பட்டினத்தார் ஓர் அழகான பாடலில் கூறியுள்ளார்.
உடை கோவணம் உண்டு, உறங்கப் புறந்திண்ணை உண்டு, உணவு இங்கு அடைகாய் இலை உண்டு, அருந்தத் தண்ணீர் உண்டு, அருந்துணைக்கே விடையேறும் ஈசர் திருநாமம் உண்டு. இந்த மேதினியில் வடகோடு உயர்ந்தென்ன, தென்கோடு சாய்ந்தென்ன வான்பிறைக்கே.
நம்மிடம் இந்த வாழ்க்கை எனும் மிகவும் அழகான சந்தர்ப்பம் உள்ளது. நாங்கள் இன்னமும் தேவையற்ற சுமைகளை தோளிலே சுமந்து கொண்டிருக்க வேண்டிய தேவையில்லை. அவற்றை இறக்கி வைக்கும் பொழுது நாம் உண்மையிலேயே மிகவும் இலகுவான உணர்வை பெற முடியும். புது வருடத்திலே பலரும் பலவிதமான சங்கல்பம் செய்வார்கள். ஒழுங்காக தேக பயிற்சி செய்வேன் எனச் சிலரும், எனது எடையை குறைப்பேன் எனச் சிலரும் உறுதியெடுப்பார்கள். ஆனால் நாங்கள் இந்த புது வருடத்திலே கவலைகளை மறந்து ஆனந்தமாக இருப்பதற்கு முயற்சி செய்வோம் என்ற சங்கல்பம் எடுத்தால் நமது வாழ்வு ஆனந்தமயமாக இருக்க முடியும்.